ஹாய் ஹலோ சிஸ்டர் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ KYC update வந்து வந்துருச்சான்னு பார்த்தா, ஸோ இன்றைக்கி இப்போ வரைக்கும் வரல. ஸோ இன்றைக்கி லேட்டாக தான் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இன்றைக்கி யாரெல்லாம் கேப்சா வந்து சீக்கிரம் போட்டுட்டீங்கன்னு தெரியல. ஆனால் நான் வந்து 9:15க்கு ஆரம்பித்தேன். ஸோ 12:40 ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊடால ஊடால வந்து எனக்கு வந்து டுடே ஏர்னிங்ஸ் ரீச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. பட் ஆனால் ஏன்னா எனக்கு வந்து அமௌண்ட் ஏறவே இல்லை. ஸோ அடிக்கடி அந்த நெட் ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருந்துச்சு, அந்த அமௌண்ட் ஏறாமல் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வந்து வெளியே அதுக்கான சொல்யூஷன் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, வெளியே வந்துட்டு சேவிங்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சேவ் ஏர்னிங்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் போய் கேப்சா போட, அந்த மாதிரி 10 நிமிஷம் 10 நிமிஷம் கழித்து போட்டதுனால தான் எனக்கு அவ்வளோ டைம் ஆயிடுச்சு. மித்தபடி ஆனால் எல்லா அன்னைக்குரிய அமௌண்ட்டை இன்னைக்குரிய அமௌண்ட்டை நான் பார்த்துட்டேன், வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ அப்படி உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூ வந்துச்சுன்னா வெளியே வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து போய் பாருங்கள். சேவ் ஏர்னிங்ஸ் அடிக்கடி கொடுத்துட்டே இருங்க அதில். மித்தபடி அதில் வேறு ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஸோ KYC update வந்து MD சாருக்கு நேற்று நைட்டே ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். இன்னைக்கு இல்லாட்டி இன்னைக்கு நைட்டு இல்லாட்டி நாளைக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாரும் டென்ஷன் ஆகாமல் ரிலாக்ஸாக அந்த கேப்சா போட்டு முடிங்க. நெட்ஒர்க் ப்ராப்ளமாக இருந்தால் வெளியே வந்துட்டு வந்துட்டு கூட போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி மதியம் இல்லை சாயந்தரம் வரைக்கும் கூட டைம் இருக்குது. ஸோ நைட்டு KYC நைட்டுக்குள்ளே மிட் நைட்டுக்குள்ளே அப்டேட் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. MD sir சொல்லியிருந்தார். ஸோ ஹப்பில் இருந்தால் சொல்லியிருந்தார். ஸோ அவர் அவ்வளோ தூரம் பேசினது கொஞ்சம் நிம்மதியாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்துச்சு உண்மையிலேயும். அவர் சொன்ன மாதிரி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பே அவுட் போடுறேன் பண்ணுறேன் இருக்க மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்குள்ளேயும் இந்த KYC ஃபார்மும் முடிச்சிடலாம் அப்படின்னு அதில் சொல்லியிருந்தார். மேற்கொண்டு நிறைய கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில இஷ்யூ வரும், அதை பற்றி கவலைப்படாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அவர் பேசுகிற வார்த்தை வந்து நிறைய நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அவர் ஹப்பு பார்க்குறப்ப கண்டிப்பாக ஸ்டோருக்கு வந்து டெலிவரி பண்ணுறக்காண்டி பேக் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க போல். ஸோ அவ்வளோ ப்ராடக்ட் இருந்துச்சு, அவ்வளோ இது பண்ணி பேசிக்கிட்டு இருந்தார். நிறைய ப்ராடக்ட் இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து கம்பெனி வந்து 2026க்குள்ளே நம்பர் 1 கம்பெனி ஆக்கலான்ட்டு அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ஸாக பேசியிருந்தார். ஸோ அவர் பேசின கான்ஃபிடென்ஸ்லாம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சு? ஸோ அவர் பேசினது வந்து ஒரு நம்பிக்கையாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக யாரும் பயப்பட தேவையில்லை அப்படின்ற மாதிரி, பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஏன்னா நம்மளுக்கான சொல்யூஷனையும் அவர் தேடுறாரு. ஸோ அவரும் வந்து இந்த கம்பெனியை டெவலப் பண்ணுறக்காண்டி தான் அவ்வளோ தூரம் இறங்கி பேசியிருக்காருன்றது அவர் பேசுகிறதுலேருந்தே தெரிஞ்சுச்சு. உண்மையிலேயும் வந்து யார் யாருக்கு அவர் பேசின அவர் MD video போட்டாலேவும் அவ்வளோ ஒரு ஆர்வமாக அடுத்த செகண்டே என்ன நடக்கும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அதில் போய் உள்ளே இறங்கி பார்த்துருவோம். அதுவும் இல்லாமல் அதில் இப்போ வந்து இந்த பே அவுட் இல்லாதனால ஸோ கொஞ்சம் எல்லாருமேவும் ஒரு மாதிரி ஃபீலிங்ஸில் இருப்போம். ஸோ ஆனால் அந்த இதை வந்து அவர் பேசுகிறப்ப அந்த ஃபீலிங்ஸ்லாம் அப்படியே அந்த செகண்டே காணாம போயிடும். ஸோ அவர் பேசுகிற மட்டும் தான் மைண்டில் இருக்கும். கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையும் மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி அவர் பேசுவார். ஸோ அதனாலேயும் நேற்று நைட்டு தான் வீடியோ ரிலீஸ் பண்ணார், வீடியோ போட்டிருக்காரு. ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்கள் அவரோட வீடியோவை.
கேப்ச்சா அடிக்கடி அந்த ஏறலை அப்படின்றவங்க கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா போய் போடுங்க. ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. அப்புறம்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு சேவ் ஏர்னிங்ஸ் கொடுத்துட்டே இருங்க. வெளியே வந்துட்டு போங்க. ஏற மாட்டேங்குதுன்னு சொல்லி டென்ஷன் ஆக வேண்டாம் யாரும். ஸோ வீடியோ பார்க்காதவங்க போய் எம்டியோட வீடியோ பாருங்கள். ஸோ மோட்டிவேஷனாக இருக்கும் உங்களுக்கு, கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் இருக்குது. மே மாதம் வரைக்கும், எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இதில் வந்து நம்மளுக்கு வந்து நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். 2026க்குள்ளே கம்பெனி வந்து டெவலப் ஆகும்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அதுக்கான முயற்சி நம்மளும் சேர்ந்து எடுக்கலாம். Don't feel, don't fear of anybody sister members. Thank you, thank you so much.